அவல் வச்சு மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான evening snacks recipe ready பண்ணலாமா? இது வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியமான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு இதில் வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்றாண்டா, லேசாக தண்ணி தெளித்தது மாதிரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அல்லது 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து ஊற்றிட்டு அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்கான அவல்னால் ஊறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து மீடியம் அவல் எடுத்துருக்கிறதுனால 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அவலை வந்து ஒரு மூடி வச்சு மூடி 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த அவல் ஊறிட்டு இருக்க டைமில் வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து 1 கப் அவல் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த கடலை மாவு வந்து நல்லா வறுத்து விடணும். நல்லா வாசம் வர்றது வரை வறுக்கணும். நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்த பிறகு மாவுலேருந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கே நல்லா வாசம் வர்றது தெரியும். அப்படி வாசம் வரும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 பல் பூண்டு போட்டிருக்கேன், 2 வத்தல் போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்த பிறகு இது கூட வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க அவலை வந்து சேர்க்கணும். அவல் வந்து இப்போ நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அந்த பூண்டு வத்தல் கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா அவல் வந்து நல்லா ஈரப்பதமாக தான் இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இது கூட வந்து நம்ம ஆற வச்சுருக்க கடலை மாவு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கடலை மாவை போட்டுட்டு உப்பு சேர்க்குறோம். அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துருக்கு. காயப்பொடி போட்டுட்டு இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம அவல் அரைச்சதுலேயே நம்மளுக்கு தண்ணி இருக்கும். அதனால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. ஃபஸ்ட்டு கடலை மாவு வந்து அந்த இது கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி சப்பாத்தி மாவு பிசைகிறது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க.
உங்களுக்கு வந்து தண்ணி காணாதது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா லேசாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க, நிறைய ஊற்றிடாதுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சுட வச்சு ஊற்றிருக்கேன். இது ஊற்றுறதுனால அந்த தட்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக 1 ஸ்பூன் பட்டர் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கிடலாம். மாவை வந்து கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு நல்லா சாஃப்டான மாவை ஆக்கிக்கோங்க. நான் வந்து மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பதத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். மாவு வந்து இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி பக்குவத்தில் தான் மாவு வந்து இருக்கணும். இப்போ இதிலேருந்து குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பேக்கிங் ஷீட் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பக்கத்தில் அந்த ரவுண்டை வச்சுட்டு இன்னொரு பாதி பேப்பரை வச்சு அதை வந்து மூடிட்டு ஒரு பவுல் அல்லது ஒரு மூடி எதையாவது வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. நல்லா மெல்லிசாக தட்டணும். இந்த மாதிரி அமுக்கி எடுத்த பிறகு அதை வந்து ஃபோர்க் வச்சு குத்தி விட்ருங்க. அப்போ தான் அந்த தட்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பேக்கிங் ஷீட் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு ஏதாவது ஒரு டம்ளரோ அல்லது பவுல் வச்சு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு ஃபோர்க்கை வச்சு எல்லாத்தையும் நல்லா குத்தி விட்டுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே இந்த தட்டையை வந்து போடணும். இது வந்து நல்லா வெந்து வந்தோடனே அதே அழகாக மேலே எலும்பி வந்துடும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஒழுங்காக வேக வைக்கலைன்னா அது வந்து சவு சவுன்னு இருக்கும், தட்டை மாதிரி இருக்காது. அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறின பிறகு தட்டையை வந்து வெளியே எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா தட்டையும் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.